சார், உங்க ஒளிப்பதிவில் பவாவை எப்படி பார்த்தீங்க? வாங்க சார்.
அனைவருக்கும் காலை வணக்கம். என் ஒளிப்பதிவில் பவா எப்படி பார்த்தேன்? இன்றைக்கி தான் ரவி கிட்ட சொல்லியிருந்தேன், பவா பார்த்து பார்த்து ரொம்ப அழகாக போயிட்டார் இப்போ அப்படின்னு. ஏன்னா எங்கே பார்த்தாலும் பவா ஃபோட்டோ இருக்கும், அதை பார்த்து படம் பார்த்தா அது ஒரு சின்ன ஒரு ரோல் பண்ணுறாரு. ஸோ பவா பற்றி நான் புகழ்ந்து பேச போகிறது இல்லை. காரணம் அது அவருக்கு தேவையில்லை. அவர் கடமையாக பண்ணிட்டுருக்காரு சார். அதெல்லாம் இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி வந்ததுக்கு காரணம் வந்து என்னை பற்றி என் பார்வையில் சொல்கிறேன், பவானால் எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அது எனக்கு ரொம்ப முக்கியம். அதனால தான் எனக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கார். எப்பயாவது ஒரு வாட்டி பேசினா கூட எனக்கு ரொம்ப நெருக்கம். காரணம், நான் முதல்ல பார்த்த 10 வருஷம் முன்னாடி பார்த்த அதே பவா, அதே வேகம் குறையலை என்றைக்குமே. புகழ்ந்தா மட்டும் ஆனால் வேகம் குறையாது அவருக்கு, இன்னும் ஜாஸ்தி பண்ணி போகிறார். அதுதான் மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா புகழ் காதில் விழுந்து அது ஒரு வேலை ஒன்று, அதுக்கு மேலே ஒரு வேகத்தில் நம்ம போனால் தான் நம்ம பயணத்தின் பலன் கிடைக்கும்ன்ற அது உதாரணமாக இருக்கிறது பவா. பவாவுக்கு என் வாழ்த்துக்கள். நன்றி.